பொங்கல் பரிசு தொகை ரூபாய் ஐயாயிரம், ஸ்டாலின் அதிரடி, குஷியில் தமிழக மக்கள். அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை மற்றும் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் உள்பட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்த இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வரும் பொங்கலுக்கு ஒவ்வொரு ரேஷன் கார்டுகளுக்கும் தலா ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு உள்ளதாகவும் இதற்கான அறிவிப்பு வரும் தீபாவளிக்கே வெளியாகும் என கூறப்படுகிறது. தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் தமிழக அரசின் சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பானது வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்கப்பட்டது. இதன் மூலம் இரண்டு கோடியே இருபது லட்சம் தொண்ணூற்றி ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் பயன்பெற்றனர். அதாவது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கமும் வழங்கப்பட்டது. ரூபாய் ஐநூறு முதல் பொங்கல் பரிசு வழங்கப்பட்ட நிலையில் பின்பு அது ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது பொங்கல் பரிசு தொகுப்பு தரமற்றதாக வழங்கப்பட்டதாக புகாரும் எழுந்தது. மேலும் இதனை அடுத்து இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசியுடன் ஆயிரம் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரொக்க பரிசு வழங்கப்படும் என எதிர்பார்த்த நிலையில் அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகவில்லை. அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பிலும் ரொக்க பரிசு வழங்கப்படவில்லை. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பரிசும் வழங்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் ரொக்க பரிசு வழங்கப்படாதது பொதுமக்களிடையே அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. மேலும் இந்த நிலையில்தான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பொதுமக்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கமாக வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக பொங்கலுக்கு தீபாவளி நாளில் பரிசு வழங்குவது தொடர்பான அறிவிப்பையும் வெளியிட தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட இதற்காக பத்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.